அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காரசாரமான ஒரு முட்டை தொக்கு செய்யலாம். அதை எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை தொக்கு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 6 முட்டை எடுத்து அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அவிக்கிறதுக்கான டைம் ஆகும், சீக்கிரம் செய்கிறதுக்காக நான் வந்து உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். நம்ம அதுக்கு தேவையான கிரேவி தொக்கு செய்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி மசாலா வதக்கிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம முதல்ல ஒரு 2-3 பல் பூண்டு எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நம்ம முதல்ல போட்டுக்கிடுவோம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் கோல்டன் கலர் ஆச்சுன்னா ஒரு ஒரு மசாலா சாமாங்க, வெங்காயம், தக்காளி, பூண்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது நம்மளுக்கு வாசனை நல்லா கிடைக்கும். இப்போ நான் வந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கிக்கிடுவோம். இது நல்லா வதங்கிடணும். இது ஈரத்தன்மை போகிற வரை நல்லா வதங்கணும். இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ இதை நம்ம இது கூட கொஞ்சோன்னு கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கும். இது வதக்கும் போது நல்லா ஃபுல் ஸ்பீடு வச்சுக்கலாம், சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கிரும். இந்த தொக்கு வந்து நீங்கள் சாப்பாடு கூடலாம் செஞ்சு, சாம்பார் சாப்பாடு, வெறும் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அருமையான தொக்கு இது. நம்ம இதே தொக்கு பண்ணி இறால் போட்டு செய்யலாம். இதே தொக்கு பண்ணி முட்டை பண்ணலாம், சிக்கன் பண்ணலாம். மசாலா இந்த ஒன்றே இந்த ஒரு மசாலா ரெடி பண்ணிவிட்டு சிக்கன் போட்டு செய்யலாம், காளான் போட்டு செய்யலாம், எது வேணாலும் போட்டு செய்யலாம். ரொம்ப அருமையான தொக்கு இது. கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த சம்மர் வெயில் காலம், பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, லஞ்ச் கட்டுற வேலை இருக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக பசங்க முட்டைனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்களாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப அருமையான தொக்கு இது. இது நல்லா கோல்டன் கலராக கொஞ்சம் வரட்டும் நம்மளுக்கு இந்த வெங்காயம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் வந்த மாதிரி இருக்குது. இந்த டைமில் நம்ம ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம். பச்சை மிளகா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் நம்ம அதை கூட சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். உங்களுக்கு காரம் விருப்பம்னா நல்லா 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கிறங்க. நல்லா காரசாரமான ஒரு தொக்கு தான் இது. நான் ஒரு மிளகா தான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்கன்னாக்கா இது காரம் இல்லாத மிளகா தான், வதங்கிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குருவோம். நல்லா வாசனை சூப்பராக இருக்கும்.
இப்போ அடுப்பை நம்ம ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம மசாலா பொடிங்களெல்லாம் வந்து சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு வதங்கியாச்சு. இப்போ நம்ம மசாலா பொடிங்களை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மசாலா தூளுக்கும் ஒவ்வொரு வாசனை இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நான் முதல்ல வந்து சீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மிளகு பொடி ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிறோம். நம்ம கடைசியாக சேர்க்கணும். 1 ஸ்பூன் தனியாத்தூள், வெறும் தனியாக இது சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவாகவே இருக்கட்டும், இல்லை தீஞ்சிரும் நம்ம மசாலா போடுறதுக்குள்ளே. இந்த எண்ணெயில் மசாலா வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிடுவோம். ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தடவை நம்ம சேர்க்கும் போது ஒவ்வொரு வாசனைங்க நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயில் நம்ம இந்த கொத்தமல்லி தழையை நம்ம நல்லா சேர்த்துருவோம். அதில் இந்த சீரகமெல்லாம் நம்ம பச்சையாக அப்படியே பொடி பண்ணி போடும்போது அதோடய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாத்தூளும் அதே மாதிரி தனித்தனியாக ஒன்று ஒன்றையும் போடும்போது நமக்கு வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நான் தக்காளி பழம் நல்லா 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இது அரிஞ்சு போட்டால் நம்மளுக்கு வதங்க நேரம் ஆகும். அதனால் 2 நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இருக்க தக்காளி கரைய மாட்டாது, அதனால் 2 தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துடலாம். அது கூட சேர்த்துட்டு அடுப்பு நல்லா ஸ்பீடாக வச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நல்லா பச்சை வாசனை போட்டோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இந்த தண்ணி சுண்டி வரட்டும். ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். அப்படி நம்ம உங்களுக்கு நல்லா திக்காக வேணாம், நல்லா கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி தொக்கு மாதிரி தான் நான் செய்ய போகிறேன், அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேன். இதனால் நமக்கு பச்சை வாசனை போகட்டும். உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் உப்பு. செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு கொஞ்சம் லேசாக நீக்கின மாதிரி வைக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். கொஞ்சம் தண்ணி சுண்டி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரையும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சாச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக சுண்டி நல்லா காரசாரமான ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இந்த தொக்கை அப்படியே வச்சுட்டு நம்ம முட்டையை வறுக்க ஆரம்பிக்கலாம். இதில் முட்டையை அப்படியே பச்சையாக போட்டால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம வறுத்துட்டு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை வறுக்கலாம் முட்டையை.
இப்போ நம்ம தோசைக்கல் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறோம். அதில் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, நான் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் மஞ்சத்தூள். மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோம். நம்ம இந்த முட்டைக்கு தேவையான கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா இப்படி கலக்கி விட்டுக்கலாம். ஸ்பீடு வச்சிடாதீங்க, ஏன்னா தீஞ்சிரும் நம்மளுக்கு. இதுக்கு ஸ்பீடு தேவை கிடையாது. இப்போ இதை எண்ணெய் ஃபுல்லாக நம்ம இதை கலக்கி விட்டாச்சு. நம்ம நல்லா இதை நல்லா தடவிடலாம். தடவிட்டு இப்போ நம்ம முட்டை எல்லாத்தையும் நல்லா இப்படி முட்டையை இப்படி குப்பரை வச்சு இப்படி டோஸ்ட் பண்ணி விட்டுடலாம். எல்லா முட்டையும் அந்த மசாலாவில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அடுப்பை ஸ்பீடு வைக்கணும். அது வரையும் ஸ்லோவாகவே இருக்கட்டும். ஏன்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தீஞ்சிரும் நம்மளுக்கு எண்ணெயில். இது சும்மாவே இந்த மாதிரி வறுத்து சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முட்டையை வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு உப்புத்தூள் போட்டு சும்மாவே நம்ம சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த தொக்கோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்பீடு வச்சுக்கலாம் அடுப்பை. ரொம்ப ஸ்பீடு வைக்காதீங்க அடுப்பை, மீடியமாகவே இருக்கட்டும். ஏன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். இப்போ நம்ம முட்டையை திருப்பி விட்டுக்குருவோம். எண்ணெய் நிறையா இருந்தால் முட்டை பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் நம்ம தோசைக்கல்லில் போட்டு இந்த மாதிரி பெரட்டும் போது முட்டை வெடிக்காது, நல்லா கோட்டிங் ஆயிரும். அதை கூட இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சும்மாவே அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சும்மாவே இந்த வெறும் முட்டையை அப்படி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது நம்மளுக்கு. அடுப்பை ரொம்ப ஸ்பீடு வேணாம் நம்மளுக்கு, அடுப்பை மீடியமாகவே வச்சுக்குவோம். நம்ம முட்டையெல்லாம் இந்த மாதிரி திருப்பி விட்டாச்சு, இருக்கட்டும்.
போதும், நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்தது போதும். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு அந்த கிரேவி அதில் வச்சிடலாம். கிரேவி வச்சு கொஞ்சம் அடுப்பு ஸ்பீடு வச்சுட்டு நம்ம இந்த முட்டையெல்லாம் இப்போ எடுத்து நம்ம அந்த மசாலாவிலே போட்டுடலாம். இந்த மாதிரி முட்டை மசாலாவோடு சேர்ந்து போடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும் நம்மளுக்கு. இது ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு லப்பர் மாதிரி ஆயிரும் முட்டை. ஒரு 2 நிமிஷம் அப்படி போட்டு பெரட்டினீங்கன்னாவே போதும். சப்பாத்தி ரொட்டிங்க கூட கூட நம்ம இதை சாப்பிட்லாம். ரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நம்ம இப்போ முட்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம இது கூட கொஞ்சமாக பட்டர் போட்டுக்குருவோம். அது ஒரு டேஸ்ட் வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நம்ம வீட்டில் எடுத்த பட்டர் தான் இது. நம்ம வீட்டில் வந்து நம்ம எப்போவுமே பால் எடுத்து பட்டர் சேர்ப்போம். பட்டர் இருந்தால் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அது ஒரு டேஸ்ட் ஒன்று வேணும்னா நம்மளுக்கு வேணும் அப்படின்னா பட்டர் போடலாம், அது ஒரு வாசனையாக இருக்கும். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, பட்டர் இல்லைனாலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா கூட அப்படியே செய்யலாம். அப்படியே ஸ்லோவில் இருக்கட்டும். ஸ்லோவில் இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா மெல்ட் ஆகி இந்த பட்டர் பூரா நல்லா வந்துடும் மேலே. நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு muttai thokku ready ஆயிடுச்சு. ரைஸ் பல பலன்னு வடிச்சிட்டு நம்ம இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேணாம். இந்த தொக்கை போட்டு அந்த முட்டையை தொட்டுகிட்டே நம்ம சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம அருமையான muttai thokku ready ஆயிடுச்சு. பட்டர்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிளகுத்தூள் உங்கள் விருப்பம் தான், காரம் வேணும்னா போட்டுக்கிறோங்க. இது காரசாரமான முட்டை தொக்குன்றனால மிளகுத்தூள்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த மிளகுத்தூள் நம்ம போட்டோம்னா அந்த முட்டை கூட. ரொம்ப அருமையான ஒரு டிஷ் இது. கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். நம்ம காரசாரமான muttai thokku ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.